ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
Hello friends.
I am back with a new video. இன்னைக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டாபிக் தான் பார்க்க போகிறோம்.
Of course.
Already June end வந்தாச்சு. ஜூலைலேருந்து நான் சேவிங்ஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். அதாவது நான் இவர் பண்ண சேவிங்ஸ்லாம் கிடையாது.
இல்லை, நம்ம ரெண்டு பேருமே ஸ்டார்ட் பண்ண போகிறோம்.
அப்படியா?
எங்கள் ரெண்டு பேரோட லோன்ஸ்லேருந்து வெளியே வர்றதுக்காக இன்வெஸ்ட்மெண்ட்ஸை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுறது என்னென்ன இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், என்னென்னலாம் செஞ்சு இந்த ஹவுசிங் லோன்லேருந்து வெளியே வர போகிறோன்றதை உங்களுக்கும் ஷேர் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ.
ஆமாம், ஆல்ரெடி ஜூன் முடிஞ்சாச்சு. ஜூலைலேருந்து ஸ்டார்ட் பண்ணாதான் கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு சேவ் பண்ணி நம்மளோட ஹோம் லோன் இருக்கு இல்லையா, ஒரு இருபத்தெட்டு லட்சம் ரூபாய்க்கு அதை அடைக்க முடியும். நம்மளோட காசா கிராண்ட் அப்பார்ட்மெண்ட்டுக்கு இப்போ அவுட்ஸ்டாண்டிங்காக இருக்கிறது இருபத்தெட்டு லட்சம் ரூபாய். வாங்கின லோனு முப்பது லட்சம் ரூபாய், அதுக்கு நான் கட்டின வட்டி பதினஞ்சு லட்சம் ரூபாய். இதை பற்றி ஆல்ரெடி தனியாக ஒரு வீடியோவில் ஹோம் லோன் பித்தலாட்டங்கள்னு எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். இப்போது என்னோட அவுட்ஸ்டாண்டிங் பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு லட்சம் ரூபாய்க்கு இருக்குது. அந்த இருபத்தெட்டு லட்சம் ரூபாய்க்கு நான் இப்போ வட்டி தான் கட்டிகிட்டு இருக்கேன் மாதம் மாதம். இன்னும் ஒரு டென் ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு நான் கட்டணும். ஸோ அந்த அவுட்ஸ்டாண்டிங் அமௌண்ட்டை க்ளோஸ் பண்ணுறதுக்காக எனக்கு ஒரு சேவிங்ஸ் ஐடியா கொடுங்க. ஓகே,
ஷூர். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கடனை வாங்கி வச்சுட்டு எவ்வளோதான் நம்ம காசு சேர்த்தாலும் ஒரு சைடில் வட்டியாக வெளியே போயிட்டே இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த கடன்லேருந்து வெளியே வரணும், அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்போ தான் நம்ம சேர்க்குற பணம் வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
யா, நம்ம சேனல் ரெகுலராக பார்க்குறீங்கன்னா உங்களுக்கே தெரியும், என்னோடய ஒன் லேக் ஐடி சேலரி ஜாபை நான் விட்டு எட்டு மாதம் கிட்ட ஆக போகுது. ஸோ இப்போது கரண்ட்டாக என்னோடய பேக்கிங் பிஸ்னஸ் மட்டும்தான் பண்ணிகிட்ருக்கேன். என்னோடய சோர்ஸ் ஆஃப் இன்கம் அது மட்டும்தான். ஸோ பேக்கிங் பிஸ்னஸ் வழியாக எனக்கு மந்த்லி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி தௌசண்ட் வருது. அடிஷ்னலாக நான் வேறு எந்த ஒர்க்கும் பண்ணல. இந்த பேக்கிங் இன்கம் வச்சு என்னோட ஹோம் லோனோட அவுட்ஸ்டாண்டிங்கை எப்படி நான் க்ளோஸ் பண்ணுறது, அதுக்கு எனக்கு ஐடியா கொடுங்க. இதை பார்க்குற இவங்களுக்கு எப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் ஃப்ரம் the scratch தான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன் என்னோடய ஹோம் லோன் ப்ரீ க்ளோஸ் பண்ணுறதுக்கு. பழைய வீடியோ எல்லாத்துலேயுமே நான் சொல்லியிருப்பேன் எனக்கு வந்த அமௌண்ட்டில் எது எதுக்கெல்லாம் செலவாயிடுச்சுன்னு சொல்லிட்டு. நான் நிற்கும் போது எனக்கு கிராஜுவிட்டி அமௌண்ட், அதுக்கப்புறம் செட்டில்மெண்ட் அமௌண்ட்லாம் வந்தது. அது நடுவில் ஒரு ட்ரீட்மெண்ட்காக காலி ஆயிடுச்சு அந்த அமௌண்ட்லாம். ஸோ அதுக்கப்புறம் என்னோடய ஃபுல் பிஎஃப் அமௌண்ட்டும் நான் விட்ரா பண்ணிட்டேன். அதை வச்சு என் பையனோட ஸ்கூல் ஃபீஸ் கட்டிட்டேன். ஸோ இனிமேல் என்னோடய இன்கம் வச்சு தான் என்னோடய மற்ற எல்லா செலவும் பண்ண முடியும். ஸோ குருஜி எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க.
கண்டிப்பாக உன்னோட மந்த்லி இன்கம் என்னன்னு முதல்ல சொல்லு. நீ பேக்கிங் பண்ணி எவ்வளோ சம்பாதிக்கிறன்றதை எல்லாருக்கும் சொல்லிட்டு.
அது நான் பேக்கிங் பொறுத்த வரைக்கும் அந்த வேலை செஞ்சால் தான் இன்கம். இப்போ நம்ம ஒர்க் பண்ணும்போது ரெக்கரிங்காக வந்துகிட்டே இருக்கும் காசு. பட் பேக்கிங் பொறுத்த வரைக்கும் அன்றைக்கி நான் அந்த ஒர்க் பண்ணால் தான் அந்த இன்கம் வரும். ஸோ மந்த்லி ஸ்டாண்டர்டாக எனக்கு ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரும்.
இப்போ இதுதான் தமிழ்நாட்டில் ஹாட் டாப்பிக்காக போயிட்டுருக்கு, சோஷியல் மீடியாலேயும் இன்ஸ்டாகிராம்லேயும். நீ ஃப்ரான்ச்சைஸ் எடுத்து பேக்கிங் பிஸ்னஸ் பண்ணுறியா இல்லை நீயா பண்ணுறியா? இதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணனா தான் மக்களுக்கு வந்து புரியும். எல்லாரும் நினச்சிக்குவாங்க இவங்களும் ஏதோ ஃப்ரான்ச்சைஸ் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. ஃப்ரான்ச்சைஸ் பண்ணால் அது லாபமா இல்லையா, அதை பற்றி நீ சொல்லிவிடு.
நான் ஃப்ரான்ச்சைஸ் எடுத்துலாம் பண்ணல. நான் என்னோடய பிராண்டை க்ரியேட் பண்ணி அதுக்கு நான் கவர்மெண்ட் ப்ரொசீஜர் டாக்குமெண்ட்ஸ்லாம் வாங்கிட்டு தான் இந்த பிஸ்னஸ் பண்ணுறேன். ஸோ ஃப்ரான்ச்சைஸ் எடுத்து நிறைய பேர் நஷ்டம் அடைஞ்சிட்டாங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக நீயா நானா நம்ம பார்த்தோம். அதை பற்றி நான் உங்களுக்கு ஃப்யூச்சரில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், சரியா? எதனால் நஷ்டம் அடையுதுன்னு சொல்லிட்டு. சிம்பிளாக சொல்லணும்னா, நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுற மாதிரி தான் ஃப்ரான்ச்சைஸ் பண்ணுறவங்களும் ஒரு பிஸ்னஸ் பண்ணி உங்ககிட்ட அந்த ஃப்ரான்ச்சைஸை வித்துடுறாங்க. அதை பற்றியே தெரியாமல் லாக் ஆகிட்டு நல்ல நான் நினச்ச ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் தான் லாஸ் ஆகிருப்பாங்கன்னு பார்த்தா டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் தேர்ட்டி லேக்ஸ்லாம் சொல்கிறாங்க. உங்களுக்குலாம் இருக்குது. தேடி போய் ஏமாறுவீங்களா? எப்படிங்க உங்ககிட்ட முதல்ல அந்த காசு யார் கொடுத்தா ஏமாறுறதுக்கு? உங்களோட கான்ஃபிடென்ட் ஓகே, நாலேஜ் இல்லாமல் அதில் நீங்கள் போய் நல்லா ஏமாந்துருக்கீங்க. அதை பற்றி நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த யூடியூபர்ஸும் சரி, பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு லாஸ் ஆகிடுறாங்க. இந்த ஐடி எம்ப்ளாயீஸும் சரி, கையில் காசு இருக்குது, நல்லா அதை கொண்டு போகணும்னு நினச்சி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி லாஸ் ஆகிடுறாங்க. அது எப்படின்னு இந்த வாரத்துலேயே ஒரு வீடியோ நான் போடுறேன். ஏன்னா ஏமாறாதீங்கன்னா சொல்ல மாட்டேன், இவங்களாம் எப்படி ஏமாறுறாங்க ரெடியான்னு சொல்லிட்டு நான் எக்ஸ்பிளைன் பண்ணி போடுறேன்.
ஷூர்.
ஸோ நான் ஃப்ரான்ச்சைஸ் பிஸ்னஸ் பண்ணல, நானாக ஓனாக ஒரு பிராண்ட் க்ரியேட் பண்ணி தான் அதில் நான் பேக்கிங் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன். இவரும் அடிக்கடி கேட்பார், உன்னோட பேக்கிங் பிஸ்னஸை வந்து நீ ஏன் யூடியூப்பில் ஷேர் பண்ணல? ஐ மீன் அந்த நான் இது மாதிரி கேக் பண்ணுறேன், செல் பண்ணலாம்ல, இது ஒரு மார்க்கெட்டிங் மீடியமாக வச்சுக்கலாமேன்னு சொல்லுவார். அது அது நான் பண்ண மாட்டேன். அதுவும் ஒரு ரீசன் இருக்குது. ஏன்னா ஆல்ரெடி எனக்கு சஃபிஷியன்ட் ஆர்டர்ஸ் வருது எனக்கு. ஸோ அது நம்ம சேனலில் அது சொல்லி எனக்கு ஆர்டர் எடுக்கணுன்ற அவசியம் இன்னும் எனக்கு இல்லை.
ஸோ ஆர்கானிக்காக க்ரோ ஆகணும்னு நினைக்கிறீங்க, அதனாலயா?
எஸ் எஸ்
ஓகே. உன்னோட பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட் போக ப்ராஃபிட்டாக எவ்வளோ எடுக்கிற மந்த்லி, அதை சொல்லு.
நான் ப்ராஃபிட் மட்டும்தான் சொல்கிறேன், forty five thousand.
Forty five thousand.
ஆமாம்,
ஓகே. ப்ளஸ் உன்னோட ரெண்டல் இன்கம் எவ்வளோ ஏர்ன் பண்ணுற?
Fourteen thousand.
Fourteen thousand.
ஆமாம்
Forty five plus fourteen, அதையும் வச்சு இப்போ பிளான் பண்ணலாம்ல.
ஆமாம்.
இப்போ ரெகுலராக வந்துட்டுருக்கு, அதனால் அதையும் நம்ம கன்சிடர் பண்ணிக்கலாம் இன்கமாக.
ம்
So forty five plus fourteen total
ம் fifty nine.
fifty nine thousand இருக்குது.
ம்
இதில் உன்னோட இஎம்ஐஸ் என்ன?
டோட்டலாக எனக்கு போகிற இஎம்ஐ பார்த்தீங்கன்னா forty three thousand.
Forty three thousand.
அதாவது தேர்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் இந்த வீட்டுக்கான ஹோம் லோன் இஎம்ஐ. அதுக்கப்புறம் இந்த வீடு வாங்குறதுக்காக வாங்கின பிஎல்லோட காசு seven thousand.
Okay, seven thousand E M I போகிற பிஎல்ல முன்னாடியே க்ளோஸ் பண்ணால் உனக்கு இப்போ லாபமா இல்லை நஷ்டமா?
லாபமே இல்லை, ஏன்னா இன்ட்ரெஸ்ட் ஃபுல்லாக ஆல்ரெடி கட்டிட்டேன். ஸோ இப்போ நான் என்ன பே பண்ணாலும் அது அவுட் அசல் அமௌண்ட்டு தான்.
ஓகே, ஸோ அது அப்படியே போயிட்டே இருக்கட்டும்.
ம்
டோட்டலாக உன்னோட monthly E M I forty three thousand கரெக்டாக?
ம்
Fifty nine minus forty three.
Fifty nine minus forty three sixteen sixteen thousand எனக்கு வந்து பேலன்ஸ் இருக்கும் கையில். ஆனால் அதில் கொஞ்சம் செலவுலாம் இருக்குல்ல எனக்கு.
நீ முதல்ல மீஷோ ஷாப்பிங்கை கட் பண்ணணும்னு நினைக்கிறேன். அப்போ தான் உன்னால் இன்வெஸ்ட் பண்ணி லோன்லேருந்து வெளியே வர முடியும்.
ஆமாங்க, ஒரு ரெண்டு மாதமாக வீட்டில் இருக்கேன் இல்லையா, ஒரு ரெண்டு மாதமாக இந்த ஷாப்பிங் பைத்தியம் பிடிச்சிருச்சுங்க. மீஷோவில் ரொம்ப நல்லா இருக்குது, கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு சும்மா இப்படி இப்படி வாங்கி செலவு நிறைய பண்ணிட்டேன்.
அதை முதல்ல கட் பண்ணணும்னா நீ அந்த ஆப்பை வந்து அன்இன்ஸ்டால் பண்ணணும். ஓகே, உன்னோட இஎம்ஐஸ் போக பேலன்ஸ் சிக்ஸ்டீன் தௌசண்ட் இருக்குது.
ம்
இதில் முக்கியமான ஒரு கடன் நீ மறந்துட்டேன்.
என்ன கடன்?
Jewel loan ten lakh rupees இருக்குல்ல,
அது நான் வித்ததாவே நினச்சிக்கிட்டேன். எனக்கு தெரிஞ்சு அதை நான் மீட்கவே முடியாது.
அந்த லோனையும் நம்ம ப்ரீ க்ளோஸ் பண்ணுறதுக்கு ஐடியா இருக்கு என்கிட்ட.
இருக்கா?
எஸ் எஸ் சரி, ஓகே, நான் உனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் எப்படி இந்த கடன்லேருந்துலாம் நம்ம ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்குள்ளே வெளியே வரலாம் சொல்லிட்டு பார்க்கலாம்.
நல்ல ஐடியாவா? கொடுங்க. சிக்ஸ்டீன் தௌசண்டை வச்சு எப்படி முப்பத்தெட்டு லட்சத்தை நம்ம க்ளோஸ் பண்ண போகிறோன்ற பிளானை சொல்லுங்கள்.
எஸ், டு ஸ்டார்ட் வித் நம்ம வந்து பிரியதர்ஷினியோட லோன்ஸ் எல்லாம் க்ளோஸ் பண்ணுறதுக்கு இன்வெஸ்ட் பண்ண போகிறோம். இந்த சிக்ஸ்டீன் தௌசண்டை மாதம் தவறாமல் இன்வெஸ்ட் பண்ணி இதுலேருந்து ரிட்டர்ன்ஸ் எடுத்து பார்ட் பேமெண்ட் பண்ணி இந்த லோன்ஸ்லேருந்து வெளியே வர போகிறோம். சிக்ஸ்டீன் தௌசண்ட் இருக்கு இல்லையா, அந்த சிக்ஸ்டீன் தௌசண்ட் ருபீஸை நம்ம ரெண்டு டைப் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறோம். ஒன்று வந்து ரிஸ்க் இல்லாத டெட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், இன்னொன்று ரிஸ்க் இருக்கிற SIP இன்வெஸ்ட்மெண்ட்ஸ். எஸ்ஐபினா என்ன நிறைய பேர் கேட்குறீங்க, அதையும் இந்த வீடியோவில் நான் டீட்டெயிலாக சொல்கிறேன்.
நீங்கள் பேசும்போது நான் குறுக்க பேசுகிறேன்ல, நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறாங்க, please let him talk, leave him to talk, you're interfering, you're interfere. அதனால் நான் கொஞ்ச நேரம் இந்த வீடியோவில் மட்டும் நான் கொஞ்சம் அமைதியாக இருக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன். இவர் சொல்கிறது சொல்வார், நான் வந்து ம் சொல்ல போகிறேன். ஏன்னா ஒரு கமெண்ட் வந்தால் பரவாயில்ல, நிறைய பேர் வந்து என்னமோ நான் உங்களை பிடிச்சி வச்சுட்டு நானே பேசிகிட்டு இருக்க மாதிரி நினச்சிக்கிறேன். நீங்களே பேசி சொல்லுங்க.
இல்லைங்க, ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஒரு கொஸ்டினுக்கு பத்து ஆன்சர் பண்ணோன்னு ஆர்ஜே பாலாஜி சொல்வார்ல, அதே மாதிரி ஒரு கொஸ்டினுக்கு பத்து ஆன்சர் என்னால் கொடுக்க முடியும். நான் நிறைய விதவிதமாக பேசுவேன், எடிட்டிங் கஷ்டமாக இருக்கும், அதனால தான் என்னை பாதியில் கட் பண்ணிடுறாங்கன்னு நினைக்கிறேன். ஜோக்ஸ் apart,
இன்னைக்கு நான் எதுவுமே பண்ண மாட்டேன், அப்படியே ரா ஃபுட்டேஜ் தான். ஆ சொல்லுங்க.
ஓகே, thank you. பிரியதர்ஷினியோட கேஸ் ஸ்டடியாக எடுத்து நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்மக்கிட்ட இருக்கிறது sixteen thousand. Okay, sixteen thousand divided by two. நான் சொன்னேன் ரெண்டு விதமாக இன்வெஸ்ட் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு. ஒன்று வந்து சேஃபான டெட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், இன்னொன்று வந்து ரிஸ்க் இருக்கிற SIP இன்வெஸ்ட்மெண்ட்ஸ். ரிஸ்க் இருக்கிறதுன்னு தெரிஞ்சும் ஏன் அதில் இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் ரிட்டர்ன்ஸ் அதிகமாக இருக்குது. ஓகே, சேஃபான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எதுக்கு பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு இயர்லி ஒன் லேக்கை பார்ட் பேமெண்ட்டாக பண்ண போகிறோம். சேஃபான டெட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்க்காக நம்ம எட்டாயிரம் ரூபாய் எடுத்து வச்சிருக்கோம். ஓகே, நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஆர்டி பண்ண போகிறோம். ரெக்கரிங் டெபாசிட், ஆர்டி டெபாசிட் ஒன்று ஹோம் லோன் இருக்கிற பேங்க்லேயே நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ரெக்கரிங் டெபாசிட் எப்படி ஓப்பன் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஆன்லைனில் நெட் பேங்கிங் பண்ணுறீங்க அப்படின்னா அதுலேயே வந்து ஆப்ஷன் காமிக்கும் ஓப்பன் ரெக்கரிங் டெபாசிட்னு சொல்லிட்டு. அதை கிளிக் பண்ணி நீங்கள் எவ்வளோ மணி போடணும்னு நினைக்கிறீங்க, எத்தனை டென்யூருக்கு போடணும்னு நினைக்கிறீங்க, இதெல்லாம் ஃபில் பண்ணி ஓப்பன் கொடுத்துட்டிங்கன்னா உங்கள் அக்கௌண்ட்லேருந்து அந்த அமௌண்ட்டை டெடக்ட் பண்ணிவிட்டு மந்த்லி அது ஆட்டோ டெபிட் ஆகி ரெக்கரிங் டெபாசிட் அக்கௌண்ட்டில் ஆட் ஆகிடும். டென்யூர் வந்து டுவெல் டு எயிட்டீன் மந்த்ஸ் கொடுத்துருந்தீங்கன்னா எயிட்டீன் மந்த்ஸ் வரைக்கும் அது டெடக்ட் ஆகிட்டு இன்ட்ரெஸ்ட் ஆட் ஆகி உங்கள் அக்கௌண்ட்டுக்கே அந்த மணி திரும்ப வந்துடும். இதுதான் ரெக்கரிங் டெபாசிட். இது மோஸ்ட்லி பேங்க் அண்ட் போஸ்ட் ஆஃபீஸில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மணி சேஃபாக இருக்கும். வேறு எங்கேயும் பண்ணிங்கன்னா அந்த மணிக்கு கேரண்டி இல்லை. இது சேஃப் இன்ஸ்ட்ருமெண்ட்டுன்னு நான் சொன்னதுனால இதை சேஃபான இடத்துல மட்டும் டெபாசிட் பண்ணால் தான் நம்மளோட இலக்கை அடைய முடியும்.
இப்போ வந்து ஆர்டியோட வட்டி விகிதம் சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்டேஜ். அதை வச்சு கால்குலேட் பண்ணும்போது இயர்லி ஒன்ஸ் ஒரு பார்ட் பேமெண்ட்டாக ஒன் லேக் ருபீஸ் நீ பே பண்ணலாம் for next four to five years.
ம்
Another eight thousand இருக்குது. இதை வந்து மந்த்லி எஸ்ஐபியாக நம்ம மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ண போகிறோம். எஸ்ஐபினா என்ன, மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்னா என்னன்னு நான் உங்களுக்கு குயிக்காக சொல்லிடுறேன். எஸ்ஐபினா சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளானிங். இது வந்து வேறு வேறு திட்டத்தில் பண்ணலாம். எது எதில் வேணால் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா Mutual Funds. மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்னால் மோஸ்ட்லி ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அது வந்து Equity Mutual Funds. சில ஃபண்டுங்க டெட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லேயும் பண்ணுவாங்க. அது வந்து liquid funds or debt mutual ஃபண்ட்ஸ்னு சொல்லுவாங்க. அந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லையும் இன்வெஸ்ட் பண்ணலாம். பட் அதில் வட்டி வந்து நமக்கு கம்மியாக கிடைக்கும், அதில் ரிட்டர்ன்ஸ் கம்மியாக கிடைக்கும். பட் ஈக்விட்டியில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் நிறைய கிடைக்கும். ஈக்விட்டினா பங்குச்சந்தை. பங்குச்சந்தையில் நம்ம டைரெக்டாக போய் ஸ்டாக்ஸ் வாங்காமல் சில நிறுவனங்கள் இதுக்காகவே இருக்காங்க, ஃபண்ட் ஹவுசஸ் நடத்துகிறாங்க. அந்த ஃபண்ட் ஹவுசஸ் நடத்துகிற நிறுவனங்கள்கிட்ட நம்ம மாதம் SIP பண்ணோன்னா, மாதம் சிஸ்டமேட்டிக்காக ஒரு பணத்தை கொடுத்துட்டே வந்தோன்னா அவங்க பங்குச்சந்தையில் போய் பங்குகளை வாங்கி அதை சில யூனிட்ஸ்களாக பிரித்து ஒவ்வொரு யூனிட்டுக்கும் இந்த மதிப்புன்னு சொல்லி நம்ம மாதிரி பொதுமக்களுக்கு விற்பாங்க. மாதம் மாதம் ஒரு குறிப்பிட்ட தொகைக்கு இந்த யூனிட்ஸை நம்ம வாங்கிக்கலாம். இதை வந்து over a period of time three to five years கழித்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கார்பஸாக டெவலப் ஆயிருக்கும். அந்த மணியை எடுத்து நம்மளோட ஹோம் லோனை க்ளோஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை SIP ஒரு சில இன்வெஸ்ட்மெண்ட்டில் பண்ணலாம். ஒன்று வந்து Equity, இன்னொன்று வந்து கோல்டு, அதுக்கப்புறம் இடிஎஃப்ஸ் வாங்கலாம், ரிட்ஸ் வாங்கலாம்.
அந்த எட்டாயிரத்தில் இவ்வளோ வாங்கலாமா?
உங்களுக்கு சஜஸ்ட் பண்ண போகிறது ஒரே ஒரு SIP தான். அது வந்து மியூச்சுவல் ஃபண்ட் யூனிட்ஸ் தான். நான் என்னோட ஃபினான்ஸ் வீடியோஸ்லேயே நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், நான் வந்து முன்னாடி எஸ்ஐபிலாம் பண்ணிட்டு தான் இருந்தேன்னு சொல்லிட்டு Mutual Funds வாங்கியிருந்தேன், ஸ்டாக்ஸும் வாங்கியிருந்தேன். இதெல்லாம் நான் என்னோட வீடு கட்டுறதுக்காக விற்றுட்டேன். இதுலேருந்து எனக்கு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ரிட்டர்ன்ஸ் கிடச்சிதுன்னு சொன்னேன். அந்த வீடியோக்கே நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, டுவெண்ட்டி பர்சன்டேஜ் பாசிபிள் இல்லை ப்ரோ அப்படிலாம் சொல்லியிருந்தாங்க. நான் பண்ணி பார்த்ததுனால தான் நான் அந்த வீடியோவில் சொல்லியிருந்தேன். நம்மளோட நேரத்தை பொறுத்து டுவெண்ட்டி பர்சன்டேஜும் கிடைக்கலாம், ஃபிஃப்டீன் பர்சன்டேஜும் கிடைக்கலாம், டுவெல் பர்சன்டேஜும் கிடைக்கலாம், நம்ம எப்போ அந்த யூனிட்ஸை விற்கிறோங்கிறத பொறுத்து. ஓகே, நான் பிரியதர்ஷினிக்கு சஜஸ்ட் பண்ணுறது மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் ஒரு SIP எயிட் தௌசண்ட் ருபீஸ்க்கு ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு தான் இவளுக்கு சஜஸ்ட் பண்ணியிருக்கேன். மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்னால் என்னன்றதை நான் டீட்டெயிலாக இந்த வீடியோலேயே உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸோ நிறைய பேர் வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்னால் என்னன்னு தெரியல ப்ரோ, கொஞ்சம் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுங்கன்னு சொல்கிறீங்க. இந்த மாதிரி ரிஸ்க் இருக்க இன்வெஸ்ட்மெண்ட்ஸை பற்றிலாம் வந்து எக்ஸ்பர்ட்ஸ் தான் சொல்ல முடியும். அவங்க தான் சஜஷன்ஸோ இல்லை ரெக்கமெண்டேஷன்ஸோ கொடுக்க முடியும். நம்மள மாதிரி சாதாரண மக்கள் கொடுக்கக்கூடாது. We are not experts. என்னோட ஒய்ஃபுங்கனால இவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டை நான் பார்த்துக்க போகிறேன் மியூச்சுவல் ஃபண்டில். So eight thousand rupees mutual ஃபண்ட்ஸில் invest பண்ண போகிறோம். மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்னால் ஃபண்ட் ஹவுசஸ் நடத்துகிற ஒரு Investment Plan தான். அவங்க வந்து நம்ம கொடுக்குற பணத்தை பங்கு சந்தையிலையோ இல்லை ஆர்பிஐயோட பாண்ட்ஸ்லேயோ இந்த மாதிரி பாண்ட்ஸ் வாங்கியோ அவங்க வந்து உங்களோட பணத்தை மேனேஜ் பண்ணுவாங்க. குறிப்பிட்ட காலம் வரைக்கும் மேனேஜ் பண்ணிட்டு நீங்கள் எப்போ அதுலேருந்து வெளியே வரணும்னு நினைக்கிறீங்களோ அதில் விற்றுட்டு நீங்கள் வெளியே வந்துடலாம். நம்ம தான் முடிவு பண்ணோம் நம்மளோட பணம் எதில் இன்வெஸ்ட் ஆகணுன்றது. நான் இவளுக்கு சஜஸ்ட் பண்ணியிருக்கிறது Equity mutual funds. Equity mutual ஃபண்ட்ஸில் எட்டாயிரம் ரூபாய் மாதம் போட சொல்லியிருக்கேன். அதுவும் வந்து இண்டெக்ஸ் ஃபண்ட்ஸில் மட்டும் போட சொல்லியிருக்கேன். மாதம் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் SIP பண்ணிங்கன்னா என்ன ரிட்டர்ன்ஸ் வருதுன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்தியன் எக்கானமி வந்து ஒரு க்ரோயிங் எக்கானமி, அதனால ஈஸியாக ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் நம்மளால் எதிர்பார்க்க முடியும். ஃபார் சேஃப்டி ரீசன்ஸ் நான் டுவெல் பர்சன்டேஜ் தான் கால்குலேட் பண்ணியிருக்கேன். டோட்டலாக எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருப்போம்னு பார்த்தோன்னா four point eight lakhs invest பண்ணியிருப்போம். நம்ம எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் எதிர்பார்க்கலாம் டுவெல் பர்சன்டேஜ் ரிட்டர்ன்ஸில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ். நீ ஆல்ரெடி ரெக்கரிங் டெபாசிட் பண்ணி வருஷத்துக்கு ஒரு தடவை one lakh rupees part payment பண்ண போகிற.
ம்
இது இல்லாமல் அஞ்சு வருஷம் முடிவில் ஆறரை லட்ச ரூபாய் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி அந்த லோன்லேருந்து சீக்கிரமாகவே வெளியே வந்துடலாம்.
ஓகே, இந்த சிக்ஸ்டீன் தௌசண்ட்க்கு உங்களுக்கு ஏதாவது பெஸ்ட் பிளான் இருந்ததுன்னா அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். If that's best, I will follow that.
No right or wrong when it comes to investment. இதுதான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்ட், இதுதான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் தப்புன்னு எதையுமே சொல்ல முடியாது. ஸோ உங்களோட கருத்துக்களை எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், நாங்கள் கண்டிப்பாக அதை ஃபாலோ பண்ணுறோம். இப்போ ஜூலை மந்த் பிறக்க போது அந்த ஜூலை மந்த்லேருந்து ஃப்ரெஷ்ஷாக நான் இவளுக்கு சொல்லியிருக்கிறது பதினாறாயிரம் ரூபாய் மாதம் நீ இன்வெஸ்ட் பண்ணு, கண்டிப்பாக உன்னால் ஹோம் லோனை சீக்கிரமாக க்ளோஸ் பண்ணிவிட்டு வெளியே வந்துடலாம். அதுக்கு பிறகு நீ இன்வெஸ்ட் பண்ண போகிற பணம் வந்து உன்னோட ஃப்யூச்சருக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நீ உனக்கு பிடிச்சதை வாங்கி உன்னோட லைஃப்பில் ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். இதுதான் நான் அவளுக்கு சஜஸ்ட் பண்ணியிருக்கேன்.
Mutual funds அக்கௌண்ட்டை எப்படி ஓப்பன் பண்ணுறது?
மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணணும்னா ரெண்டு விதமாக பண்ணலாங்க. ஒன்று வந்து நம்மளே டிமேட் அக்கௌண்ட் வாங்கி ஒரு புரோக்கர் ஆப்பை டவுன்லோட் பண்ணி அதில் நம்ம ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு அவங்க மூலமாக மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணலாம். இன்னொன்று, நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற பேங்க்ஸ் அவங்கள அப்ரோச் பண்ணியே நான் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா அவங்களே உங்களுக்கு அதுக்கான வழிமுறைகளை சொல்லுவாங்க. டிமேட் அக்கௌண்ட் இருந்தால் தான் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ண முடியுன்றது கிடையாது. டிமேட் அக்கௌண்ட் இல்லாமல் பேங்கிங் அக்கௌண்ட் மூலமாகவும் நம்ம மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணலாம். நீங்கள் எந்த பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்களோ அந்த பேங்க்கில் போயிட்டு விசாரிச்சாலே அவங்க உங்களுக்கு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க.
ஓகே
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எல்லா பேங்க்குமே ஒரு வழி வச்சுருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள், யூனியன் பேங்க்கில் நான் அக்கௌண்ட் வச்சுருக்கேன். அந்த யூனியன் பேங்க்லேயே வந்து ஒரு தேர்ட் பார்ட்டி மூலமாக SIP இன்வெஸ்ட்மெண்ட்டை அவங்க வந்து நடத்துகிறாங்க. கேஒய்சி மட்டும் பண்ணிவிட்டு அவங்க வந்து மியூச்சுவல் ஃபண்ட் எப்படி இன்வெஸ்ட் பண்ணுறதுன்ற வழிமுறையை ஒரு தேர்ட் பார்ட்டி மூலமாக அவங்க செயல்படுத்துகிறாங்க. ஹெச்டிஎஃப்சியில் என்னோட சேலரி அக்கௌண்ட் இருக்குது. அவங்களே வந்து ஈக்விட்டி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்க்காக ஒரு தனி பிளாட்ஃபார்ம் வச்சுருக்காங்க. அது மூலமாக அவங்க வந்து என்கரேஜ் பண்ணுவாங்க இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு.
ஓகே, மந்த்லி எவ்வளோ எவ்வளோ அமௌண்ட் இருந்தால் இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணலாம்?
நம்மளோட எஸ்ஐபியை மந்த்லி ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணலாம். SIP வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் மட்டும் தான் பண்ண முடியுமான்னு இல்லை. நம்ம வீட்டு பெரியவங்க முன்னாடிலேருந்து செஞ்சது தான். மாதம் ஒரு கிராம் சேர்ற மாதிரி நகை சீட்லாம் போட்டிருப்பாங்க. அதுவும் ஒரு விதமான SIP தான். எஸ்ஐபினா என்னமோன்னு நினச்சி நம்ம பயப்பட வேண்டிய தேவையில்லை. இது நம்ம காலங்காலமாக செஞ்சது. இப்போ வந்து நம்ம மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் SIP பண்ணுறது நிறைய லாபம் ஈட்டுங்கிறதுனால எல்லாருமே இதை பற்றி பேசுகிறாங்க. நான் உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பீரியடாக ஃபைவ் இயர்ஸ் கொடுத்துருக்கேன். அதனால் ரிஸ்க்குங்கிறது ரொம்ப கம்மி தான். ஃபைவ் இயர்ஸ் கழிச்சு தான் அதுலேருந்து இவங்க பணம் எடுக்க போகிறாங்க. அதனால ரிஸ்க் வந்து நம்ம மேக்ஸிமம் குறைச்சிடுறோம். ஃபைவ் இயர்ஸ் கழிச்சு நீங்கள் எடுக்கும்போது கண்டிப்பாக உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் நல்ல ரிட்டர்ன்ஸை தரும். அந்த அமௌண்ட்டை நீங்கள் அப்படியே எடுத்து பார்ட் பேமெண்ட்டாக பண்ணிக்கலாம். உங்களுக்கு அதில் டேக்ஸ் கட்ஸ் வருதுன்னு நினச்சிங்கன்னா அதையும் வந்து ஒன்றரை லட்சம் அந்த மாதிரி கம்மியாக எடுத்து நீங்கள் வந்து பார்ட் பேமெண்ட் பண்ணிக்கலாம். Long term capital gain tax வருதுன்னு நினச்சிங்கன்னா அதில் இருக்க லிமிடேஷன்ஸ் படி ஒன் பாயிண்ட் சிக்ஸ் லேக்ஸ் அந்த மாதிரி கம்மியாக நீங்கள் வித்ட்ரா பண்ணி நீங்கள் பார்ட் பேமெண்ட் பண்ணிக்கலாம். இது மூலமாக நீங்கள் சீக்கிரமாக நீங்கள் ஹவுசிங் லோனை க்ளோஸ் பண்ணிடலாம்.
ஓகே, நீங்கள் என்னென்ன எஸ்ஐபிலாம் பண்ணிகிட்ருக்கீங்கன்னு சொல்லுங்கள்.
வீடியோட ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி நானும் SIP ஜூலை மந்த்லேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன். நானும் இதே தாங்க ரெண்டு விதமாக பிரிச்சிருக்கேன் என்னோட இன்வெஸ்ட்மெண்ட்டை. ஒன்று வந்து சேஃபான டெட் இன்வெஸ்ட்மெண்ட், இன்னொன்று ரிஸ்க் இருக்கிற SIP இன்வெஸ்ட்மெண்ட். டெட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் நான் சூஸ் பண்ணியிருக்கிறது ஆர்டி. என்னோட டார்கெட்டும் yearly once one lakh part payment பண்ணுங்கிறது தான். அதனால நானும் ஆர்டியில் ஒரு four thousand to five thousand monthly invest பண்ண போகிறேன். அதில் கிடைக்கிற ஒன் லேக் ருபீஸ் எடுத்து என்னோட ஹவுசிங் லோனை பார்ட் பேமெண்ட் பண்ண போகிறேன். நான் தேர்ந்தெடுக்க போகிற இன்னொரு டெட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிபிஎஃப். பிபிஎஃப் அக்கௌண்ட் என்கிட்ட ஆல்ரெடி இருக்குது. நான் அதில் ஒரு குறிப்பிட்ட தொகையை சேர்த்து வச்சிருக்கேன். இதில் இன்வெஸ்ட் பண்ணுறதையும் நான் கண்டினியூ பண்ண போகிறேன். ஏன்னா இது வந்து என்னோட ஃபியூச்சருக்காக, என்னோட சன்னோட ஸ்டடீஸ்க்காகன்னு சொல்லிட்டு நான் பிபிஎஃப் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணேன். அதில் கிடைக்க போகிற மணி வந்து ஃபுல்லாக என்னோட சன்னோட ஸ்டடீஸ்க்காக தான். ஸோ அதையும் வந்து monthly three thousand four thousand இந்த மாதிரி நான் SIP பண்ண போகிறேன். அடுத்த கேட்டகரி ரிஸ்க் இருக்கிற SIP இன்வெஸ்ட்மெண்ட்ஸ். SIP இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் நான் மூணு இன்ஸ்ட்ருமெண்ட்டில் பண்ண போகிறேன். ஒன்று வந்து Mutual Funds. மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்காக ஜெரோதாவோட காயின்கிற ஆப் நான் யூஸ் பண்ணுறேன். காயின் ஆப் நான் ரொம்ப வருஷமாக யூஸ் பண்ணுறேன். அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. எந்த ப்ராப்ளமும் நான் ஃபேஸ் பண்ணதில்லை. அதனால் நான் அதை தான் கண்டினியூ பண்ண போகிறேன். என்னோட மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸை வந்து நான் ஃபைவ் கேட்டகரி ஆஃப் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறேன். ஒன்று வந்து equal weight Nifty fifty fund. இது வந்து ஒன் ஆஃப் the bank வந்து ப்ராசஸ் பண்ணுறாங்க. அடுத்தது நெக்ஸ்ட் ஃபிஃப்டி ஃபண்ட், இதுலேயும் குறிப்பிட்ட தொகையை நான் இன்வெஸ்ட் பண்ண போகிறேன். அடுத்தது மிட் கேப் ஃபண்ட்ஸு, அடுத்தது ஸ்மால் கேப் ஃபண்ட்ஸ், அப்புறம் micro cap funds. Micro cap ஃபண்ட்ஸுங்கிறது ரொம்ப ரிஸ்க்கான இன்வெஸ்ட்மெண்ட். அதுலேயும் ஒரு ஸ்மால் அமௌண்ட்டை நான் இன்வெஸ்ட் பண்ண போகிறேன். என்னோட மியூச்சுவல் ஃபண்ட் போர்ட்ஃபோலியோவில் ஃபைவ் டைப் ஆஃப் ஃபண்ட் இருக்க போது அது இந்த அஞ்சு ஃபண்ட்ஸ் தான். ரிஸ்க் இருக்கிற SIP இன்வெஸ்ட்மெண்ட்டில் அடுத்த கேட்டகரி நான் எது சூஸ் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா யூலிப். யூலிப் பற்றி நான் ஆல்ரெடி நிறைய பேசிட்டேன், என்னோட ப்ரீவியஸ் வீடியோஸ்லேயே பாருங்கள். யூலிப் நான் ஆல்ரெடி சூஸ் பண்ணதுனால அதுலேருந்து என்னால் இப்போதைக்கு வெளியே வர முடியாது. ஏன்னா அது லாக்இன் பீரியடில் இருக்குது. ஸோ இப்போதைக்கு அதை க்ளோஸ் பண்ண முடியாது. அதனால் அது
நான் தான் அதை எடுக்க வேணாம்னு சொல்லிட்டேன். ஏன்னா இப்போ எடுத்தால் செலவாயிடும், வீடு கட்டிட்டு இருக்கோன்னு. Let it be that.
For another three years நான் அதை கண்டினியூ பண்ண போகிறேன். ஸோ அது வந்து என்னோட second category of S I P. Third category of S I P என்னோட மணி எதில் போகுதுன்னு பார்த்தீங்கன்னா என்பிஎஸ், நேஷ்னல் பென்ஷன் ஸ்கீம். இது வந்து என்னோட ரிட்டையர்மெண்ட்காக நான் ஒதுக்கி வச்சிருக்கேன். என்னோட மியூச்சுவல் ஃபண்ட் போர்ட்ஃபோலியோ பற்றி நான் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன்.
நீங்கள் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸை எந்தெந்த மாதிரி பிளான் பண்ணியிருக்கீங்க, அதில் எவ்வளோ எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் இது வரைக்கும் பார்த்துருக்கீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதை பார்க்குறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் மட்டும் நான் SIP பண்ண போகிறதில்ல, இடிஎஃப்ஸ்லையும் நான் SIP பண்ண. இதை எதுக்காக நான் சூஸ் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, அதர் கண்ட்ரீஸில் இருக்கிற டாப் கம்பெனிஸில் இன்வெஸ்ட் பண்ணுறது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதனால் அதில் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி சில ட்ரேடட் ஃபண்ட்ஸ் இருக்குது. அமெரிக்காவோட டாப் கம்பெனிஸில் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி ஒரு ஃபண்டு, அப்புறம் சைனாவோட டாப் கம்பெனிஸில் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி ஒரு ஃபண்ட். இது ரெண்டும் நான் சூஸ் பண்ணியிருக்கேன். இதுலேயும் வந்து மந்த்லி SIP நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன்.
இதுக்கு முன்னாடி பண்ணியிருக்கீங்களா?
பண்ணியிருக்கேன்,
லாபம் வந்திருக்கா?
வந்திருக்கு.
ஓகே
யூஎஸ் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணணும்னா ஒரே ஆப்ஷன் இப்போதைக்கு இடிஎஃப் தான். இடிஎஃப்லையும் இன்வெஸ்ட் பண்ணலாம் நான் டிசைட் பண்ணியிருக்கேன்.
Okay.
So last but not the least, இதெல்லாம் தாண்டி என்கிட்ட பணம் ஏதாவது மிச்சம் இருந்ததுன்னா அதை வந்து நான் ஸ்டாக் பிக் பண்ணி ஸ்டாக்ஸாக வாங்கலான்னு பிளான் பண்ணியிருக்கேன்.
ஸ்டாக்ஸ் ரெகுலராக வாங்குவீங்க இல்லையா?
அதில் ரொம்ப ரிஸ்க் இருக்குது, அதுக்கு நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணும். அதனால நான் இப்போதைக்கு அதை லாஸ்ட் ஆப்ஷனாக வச்சுருக்கேன். எனக்கு வந்து ஸ்டாக் பிக் பண்ணுறதுனா ரொம்ப பிடிக்குங்க. அதில் ஹவர்ஸ் ஆஃப் டைம் போகிறதே தெரியாது. அதே மாதிரி நம்ம ஒரு ஸ்டாக் பிக் பண்ணிவிட்டு அது சக்ஸஸ்ஃபுல் ஆச்சுன்னா ஒரு சந்தோஷம் கிடைக்குதுல்ல, அதெல்லாம் வந்து ஒரு ஒரு யூஃபோரியா தான். அதனால் அதை நான் செய்கிறது எனக்கு பிடிக்கும். சமீப காலமாக கொஞ்ச நாள் ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தேன். ஜூலை மந்த்லேருந்து கடைசியாக ஏதாவது மீறுற பணத்தை நான் ஸ்டாக் பிக் பண்ணி அதில் இன்வெஸ்ட் பண்ண போகிறேன்.
ஓகே.
ஸோ இந்த வீடியோவில் நம்ம எஸ்ஐபினா என்னன்னு டீட்டெயிலாக பார்த்துட்டோம். ஹோம் லோன்லேருந்து எப்படி வெளியே வர்றதுங்கிற பிளான், எங்களோட பிளானை உங்ககிட்ட ஷேர் பண்ணது மூலமாக நீங்களும் நீங்களும் இதை ஸ்டார்ட் பண்ணி பயனடைவீங்கிற ஒரு எண்ணத்தில் தான் இந்த வீடியோ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறோம்.
ஆமாம், பதினாறாயிரம்ன்றது கண்டிப்பாக எல்லாராலையும் சேவ் பண்ண முடியும். அதனால தான் நான் அந்த அமௌண்ட் சொன்னேன். உண்மையிலேயே நான் அதை விட அதிகமாகவும் என்னால் சேவ் பண்ண முடியும்னு நம்புகிறேன். ஒரு ஒரு வீட்டு எக்ஸ்பென்ஸ் போக தான் நான் அந்த சிக்ஸ்டீன் தௌசண்ட் சேவிங்ஸை சொன்னேன். சரியா? ஸோ நீங்களும் ஒரு அட்லீஸ்ட் ஃபிஃப்டீன் தௌசண்ட்லேருந்தாவது ஒரு ஆர்டி மாதிரி ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா பெரிய அமௌண்ட்டை நம்மளால் க்ளோஸ் பண்ணவே முடியாது, அந்த நாள் வரவே வராது. ஸோ நம்ம இப்போத்துலேருந்தே அதை பார்ட் பை பார்ட்டாக ஒரு லட்சம் நினைக்காம நாலு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் நினச்சிங்கன்னா ஈஸியாக சேவ் பண்ணிடலாம். ஸோ அப்படி சேவ் பண்ணுங்கள். You want to share something?
No, that's all. எங்களோட வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்களோட சின்ன கமெண்ட் எங்களுக்கு நிறைய சந்தோஷத்தை கொடுக்கும். நான் பார்க்குற நிறைய பேரே உங்களோட வீடியோஸ்லாம் நான் பார்த்துருக்கேன், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்கிறாங்க. நான் பார்க்காத நீங்களாம் கமெண்ட் மூலமாக தான் உங்களோட சப்போர்ட்டை தெரிவிக்க முடியும்.
உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தாலே எங்களுக்கு அதுவே சந்தோஷம்தான். நீங்கள் அதை ஜஸ்ட் ஓப்பன் அப் பண்ணி சொன்னீங்கன்னா ஓகே, நம்ம டைம் எடுத்து வீடியோ பண்ணுறோம், அது அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா அடுத்தடுத்து நிறைய வீடியோ ரெகுலராக போடுறதுக்கு தோணும். இல்லைன்னா நம்ம ஃப்ரீ டைமில் போட்டுக்கலான்ற கான்செப்ட் வந்துடும். சரியா? ஸோ இன்றைக்கி இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் எனக்கு ஃபிஃப்டீன் தௌசண்ட் ஆர் சிக்ஸ்டீன் தௌசண்டில் நான் எப்படி சேவ் பண்ணலான்ற ஐடியா எனக்கு கொடுக்க போகிறீங்க. நெக்ஸ்ட்டு இந்த வீடியோக்கு கமெண்ட் பண்ண போகிறீங்க.
ஐடியா தான் நானே கொடுத்துட்டேனே.
சரியா? அவங்களோட ஐடியாஸ்.
ஓகே, ஸோ என்னோட ஐடியாவையும் நீ ஒரு ஆப்ஷனில் தான் வைக்க போறியா?
இல்லை, அந்த மாதிரி இல்லை. We we need to check multiple options, right?
Sure, we still have five more days. July ஃபர்ஸ்ட்லேருந்து எங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ஸ்டார்ட் பண்ணோம். அதுக்குள்ளே நீங்கள் உங்களோட கமெண்ட்டையும் போர் பண்ணுங்கள். அதுலேருந்து எது பெஸ்ட்டாக இருக்கோ நாங்கள் அதையும் சூஸ் பண்ணுறோம், அதையும் நாங்கள் கன்சிடர் பண்ணுறோம்.
வீடியோவில் நிறைய பேர் கேட்டுக்கிட்ட மாதிரி இவரை மட்டுமே பேச வச்சு நான் வீடியோ பண்ணியிருக்கேன். நான் எதுவுமே பேசலை. பார்க்கலாம் எல்லாரும் எப்படி ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு.
மக்களே, நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நீங்கள் கமெண்ட் பண்ணி லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்போ தான் என்னை பேச விடுவாங்க அடுத்த வீடியோலேருந்து. இல்லைன்னா ஸ்டாப் பண்ணிடுவாங்க. See you,
ஏங்க, bye, take care.
see you.